ஓம் சரவணபவ. இந்த பதிவில் நாம் தைப்பூச விரதம் எப்படி கடைபிடிக்கலாம், எத்தனை நாட்களுக்கு இருக்கலாம் என்பதை பார்க்கலாம். முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் தைப்பூச விரதம் இருப்பது மிக மிக உயர்ந்த பலனை தரும். வாழ்க்கையை தலையெழுத்தை மாற்றும் விரதமாக இந்த விரதம் பார்க்கப்படுகிறது. மிக மிக எளிமையான இந்த விரதத்தை எப்படி இருக்கலாம், எப்பொழுது இருக்கலாம், எப்படி விரதம் கடைபிடித்தால் முருகப்பெருமானின் அருளை முழுமையாக பெற முடியும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த தைப்பூச தினத்தின் போது இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருப்பது வழக்கம். அப்படி நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்க முடியாதவர்கள் இருபத்தி ஓரு நாள் தைப்பூச விரதமும் இருக்கலாம். முருகப்பெருமானின் அருளை பெற வேண்டும் என நினைக்கும் யார் வேண்டுமானாலும் இந்த விரதத்தை இருக்கலாம். முருகனுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்கும் வழிமுறைகளை நாம் இப்பொழுது பார்க்கலாம். சபரிமலை ஐயப்பனுக்கு ஒரு மண்டல காலமான நாற்பத்தி ஓரு நாட்கள் மாலை அணிந்து விரதம் இருப்பதைப் போல் முருகன் பெருமானுக்கும் மண்டல விரதம் இருக்கும் வழக்கம் உள்ளது. முருகப்பெருமானுக்கு மிக உகந்த திருவிழா மற்றும் விரத நாட்களில் ஒன்று தைப்பூசம். தை மாதத்தில் வரும் பௌர்ணமி திதியும் பூசம் நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளையே தைப்பூச நாளாக நாம் கொண்டாடுகிறோம். ஞான பண்டிதனான முருகப்பெருமான் ஞானப்பழத்தை பெற முடியவில்லையே என தாய் தந்தையிடம் கோபம் கொண்டு பழனிமலையில் ஞானப்பழமாக ஆண்டிகோலம் கொண்டு அமர்ந்த தினமாக தைப்பூச திருநாள் கொண்டாடப்படுகிறது. உலகம் முழுவதிலும் இருக்கும் முருக பக்தர்களால் விசேஷமாக கொண்டாடப்படும் விழாவாக தைப்பூசம் உள்ளது. நாற்பத்தி எட்டு நாள் விரதம் எப்பொழுது துவங்க வேண்டும் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். தைப்பூசத்திற்கு முந்தைய நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் துவங்கி முருக பக்தர்கள் மண்டல விரதம் இருப்பது வழக்கம். வாழ்க்கையில் வளர்ச்சி வேண்டும், செல்வம் பெருக வேண்டும், கடன் பிரச்சனையிலிருந்து விடுபட வேண்டும், பலவிதமான துன்பங்களிலிருந்து விடுபட வேண்டும் என்கிறவர்கள் முருகப்பெருமானை மனதார வேண்டிக் கொண்டு இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதத்தை அனுஷ்டிக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் பிப்ரவரி பதினோராம் தேதி தைப்பூசம் வருகிறது. அதனால் முருகனுக்கு நாற்பத்தி எட்டு நாள் தைப்பூச விரதம் இருக்க விரும்புபவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி துவங்கி தைப்பூச தினமான பிப்ரவரி பதினோராம் தேதி வரை மொத்தம் நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். விரதம் துவங்கும் முறையை நாம் இப்பொழுது பார்க்கலாம். விரதம் துவங்கும் தேதியன்று காலையில் எழுந்து அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று எந்த கோரிக்கை நிறைவேறுவதற்காக விரதம் இருக்கிறீர்களோ அந்த கோரிக்கையை சொல்லி மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். பிறகு வீட்டிற்கு வந்து பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து முருகனுக்கு ஏதாவது இனிப்பு நைவேத்தியம் செய்து வைத்து விரதத்தை துவங்குங்கள். நைவேத்தியம் எதுவும் செய்ய முடியாதவர்கள் எளிமையாக வெற்றிலைப்பாக்கு ஒரு வாழைப்பழம் வைத்து அல்லது சிறிது கற்கண்டு வைத்து விரதத்தை துவங்கலாம்.
விரதம் இருக்கும் முறையை நாம் இப்பொழுது பார்க்கலாம். தினமும் கோயிலுக்கு செல்ல முடிந்தவர்கள் செல்லலாம். முடியாதவர்கள் வீட்டிலேயே எளிமையாக விளக்கேற்றி வைத்து முருகனின் கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ் போன்ற முருகப்பெருமானுக்கு மந்திரங்களை சொல்லி விரதம் கடைபிடிக்கலாம். எதுவும் தெரியாதவர்கள் நெற்றியில் திருநீறு வைக்கும் போது மட்டுமின்றி எப்பொழுதும் மனதிற்குள் ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டு விரதம் இருக்கலாம். விரதம் இருப்பவர்கள் நாற்பத்தி எட்டு நாட்களும் முடிந்தால் ஒருவேளை உணவை தவிர்த்து விரதம் இருக்கலாம். முடியாதவர்கள் மூன்று வேளையும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். விரதம் இருப்பவர்கள் நாற்பத்தி எட்டு நாட்களும் கண்டிப்பாக அசைவம் சாப்பிடாமலும் யாரிடமும் கோபம் கொள்ளாமல் அமைதியாக சாந்த குணத்துடன் இருந்து விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். பெண்களுக்கான விரத முறைகளை நாம் இப்பொழுது பார்க்கலாம். இந்த விரதத்தின் போது தினமும் தலைக்கு குளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. செவ்வாய்க்கிழமை மட்டும் தலைக்கு குளித்துவிட்டு விரதம் இருக்கலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்திலும் விரதத்தை தொடரலாம். பூஜை அறைக்கு செல்லாமல் வெளியிலிருந்தே முருகனை மனதார நினைத்து முருக மந்திரங்களை சொல்லி விரதத்தை தொடரலாம். வீட்டை எப்பொழுதும் சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். தினமும் காலையிலேயே எழுந்து குளித்து விட வேண்டும். விரதம் கடைபிடிக்கும் நாட்களில் முருகப்பெருமானுக்கு மஞ்சள் அல்லது சிவப்பு நிற மலர்களால் அலங்கரித்து பூஜை செய்வது மிகவும் சிறப்பு. ஷட்கோண தீபம் ஏற்றுவதும் வெற்றிலை தீபம் ஏற்றுவதும் மிக மிக விசேஷமானதாகும். நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்க முடியாதவர்கள் செய்ய வேண்டியது என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து விரதம் இருக்க முடியாதவர்கள் இருபத்தி ஓரு நாட்கள் தைப்பூச விரதமும் இருக்கலாம். இவர்கள் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி விரதத்தை துவங்கி பிப்ரவரி பதினோராம் தேதி வரை விரதத்தை தொடரலாம். உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்து முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்தால் போதும். thaipoosam அன்று வீட்டில் விளக்கேற்றி வைத்து முருகப்பெருமானுக்கு ஏதாவது நைவேத்தியம் படைத்து வழிபட்டு அன்று மாலை விளக்கேற்றி வைத்து வழிபட்டு முருகனுக்கு நன்றி தெரிவித்து விரதத்தை நிறைவு செய்யலாம். முடிந்தவர்கள் முருகன் கோயிலுக்கு சென்று தரிசித்தும் அல்லது பால் வாங்கி அபிஷேகம் செய்துவிட்டும் வரலாம். நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்கும் என்று இப்பொழுது பார்க்கலாம். முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்தால் நீங்கள் நினைத்த காரியம் வெற்றியடையும். வாழ்க்கையில் இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் முருகப்பெருமானுக்காக ஒதுக்கி மனதார வேண்டி விரதம் இருந்தால் வாழ்க்கையில் இனி மீதி இருக்கும் காலம் முழுவதும் முருகன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். உங்கள் வாழ்க்கையை அவர் பார்த்து கொள்வார். குருவாக இருந்து உங்களை வழிநடத்தி சென்று உங்கள் வாழ்க்கையை படிப்படியாக உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வார். இந்த விரதத்தை ஒவ்வொரு வருடமும் இருப்பது மிக மிகச் சிறப்பு. அப்படி முடியாதவர்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இருப்பது நல்ல பலனை தரும். முருகப்பெருமானின் அருளால் உங்கள் வாழ்வில் சுபிட்சமும் அமைதியும் நிலவட்டும்.